Well, நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் மூலயமா மிக சிறப்பாக எனர்ஜி டைமில் உங்கள் எல்லாத்தையுமே வந்து மீட் பண்ணி எனர்ஜியாக நம்ம பாடி எப்படி வந்து வச்சுக்கணும், வர்ம புள்ளிகள் மூலயமா நம்மளை எப்படி நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நம்ம மாஸ்டர் மிக சிறப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதோட கண்டினியூட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வர்மா டீச்சரும் உங்களுக்கு வந்து பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகளை சொல்லித்தர போகிறாங்க. இன்னைக்கு இந்த எபிசோட்ல உங்களுக்கான பிரச்சனைகளை தான் நம்ம வந்து கேட்க போகிறோம். ஈவன் இது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு யாருக்கா இருந்தாலும் சரி, குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாத்துக்குமே மலச்சிக்கல் மற்றும் அல்சர். ஸோ இந்த மலச்சிக்கலும் அல்சருமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது பேசிக்காக நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்.
கண்டிப்பாக.
ஹார்டான ஃபுட்டு, சப்பாத்தியோ பரோட்டாவோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹெவியான ஃபுட்டு எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் வரும். அதே மாதிரி அல்சருக்கும் நம்ம ஆயில் ட்ரை ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வெளியில சமைக்கக்கூடிய மசாலாஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்தோம்னா வரும். பட் இது வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நாம இதை கண்ட்ரோல் பண்ணாதான் அவாய்ட் பண்ண முடியும். ஆனா இப்ப வந்துருச்சு, அந்த பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வர்ம புள்ளிகள் மூலியமா எப்படி அதை குணப்படுத்த முடியும், அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து பொதுவாக நிறைய பேர்த்துக்கு ஒரு 50% பேருக்கு இன்றைக்கி வந்து அபோவ் 40 இருக்குது மலச்சிக்கல். மலச்சிக்கல்ன்றதை விட சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது, கெட்டி கட்டிகிட்டு இருக்கும்.
ம். எஸ். ம்.
சரிங்களா? அந்த பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு, அந்த வயசானவங்களுக்கு நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் நிறையா வருது. உப்பு கட்டியிருக்கும், அந்த ஒரு வயிற்றுல உப்பு கட்டிகிட்டு இருக்கும், அது வராது.
ம்.
அது இப்போ வந்து அந்த மலச்சிக்கல் பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்குது, வராதுன்னு சொன்னேன்.
ஓ. ம்.
எப்பயுமே நார்மலாக வர மோஷன் வந்து இலகிய தன்மையில் தான் வரும்.
ஆமா
இப்போ கெட்டியாக வருது அப்படின்னாவே அது அந்த இடத்துல வயிற்றுல தொந்தரவு இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா.
ஏன் கெட்டியாக வருது? அந்த கண்டென்ட், தண்ணி கண்டென்ட் எங்கே போகுது?
எங்க போகுது? ரைட், ரைட்.
புரியுதுங்களா? அது என்ன பண்ணுதுன்னா அப்படியே ரிவேஸ் ஆகி மறுபடியும் உள்ளேயே போகுது.
உள்ள போகுது.
இப்போ சாதாரண உதாரணத்துக்கு நம்ம வாந்தி எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வாந்தி தான், நம்ம வயிற்றுக்குள்ளேருந்து வந்தது தான். அதை டம்ளரில் பிடிச்சி குடிக்க சொன்னால் குடிப்போமா?
கண்டிப்பா முடியும்.
முடியாது.
ஏன்னா அது அசிங்கம் இல்லையா?
அதே மாதிரி தான் மலம் வந்து வெளியில் வந்துடணும், கழிவுகளை. அது மறுபடியும் உள்ளே போச்சுன்னா எல்லா உறுப்புகளையும் கெடுக்க ஆரம்பிச்சிடும்.
உள்ளே போயிடுச்சுன்னா கஷ்டம்.
ஃபஸ்ட்டு கெடுக்கக்கூடிய உறுப்பு வந்து மலச்சிக்கல் உறுப்பு கண்ணு தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சோடா புட்டி போட்டுட்டு இருக்கிறவங்கள எதுவுமே கேட்காதீங்க. பக்கத்தில் போய் உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கான்னு கேளுங்க. ஆமாம் சார், ஒரு நாள் ஒரு நாள் தான் போகுது, ரெண்டு நாள் ஒரு நாள் தான் போகுது அப்படின்ற வார்த்தை தான் முதல்ல வரும்.
ம்.
கண்ணு கெட்டு போச்சுன்னா கண் டாக்டரை பார்க்குறத விட வயிறை சுத்தம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இது சரியாக போயிடும். இந்த அழுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா முதல்ல கண்ணை தான் போய் கட்டுது.
ஓ.
சரிங்களா? நிறைய பெரிய பெரிய லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சோடா புட்டி மாதிரி டபுள் கண்ணாடி ட்ரிபிள் கண்ணாடிலாம் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மலச்சிக்கலை சரி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கிளியர் ஆகிடும். ரெண்டாவது கெடுக்கக்கூடிய உறுப்பு கிட்னி.
அங்கே உப்பு கட்டுதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா?
அது.
கிட்னி வந்து நிறைய தண்ணி குடிக்க குடிக்க அது சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்.
ஓ! ஆமா.
இந்த மலச்சிக்கல் தண்ணி கசாம்சன்னு அந்த அழுக்கு தண்ணி உள்ளே போகிறதுனால ரெண்டாவது உறுப்பு கெட்டு போகிறது கிட்னி.
சோ போறனால
அப்புறம் பக்கத்துலேயே ரிலேட்டடாக வயிறு எல்லாம் ஒரு 12 உறுப்பு இந்த இடத்துல தான் இருக்குது.
எல்லாமே அப்படியே டோட்டலா சிறுகுடல், பெருகுடல் எல்லாமே.
அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கெட்டு போயிடும். இப்போ இதை ஈஸியாக வர்மத்தில் எப்படி சரி பண்ணுறதுன்னா, வயிறு சார்ந்த பாயிண்ட் எல்லாமே மேக்ஸிமம் கொடுக்கணும்.
ம். ம்.
கேஸும் மலச்சிக்கலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இது வந்து ஆசன வாயில ஒரு பாயிண்ட் இருக்குது.
ம்ஹ்ம்.
இது வந்து நாங்கள் வந்து பண்ண மாட்டோம்.
ம்ஹ்ம்.
இது வந்து பேஷண்ட்டுக்கு சொல்லி கொடுத்துருவோம், அவங்களே செல்ஃபாகவே பண்ணிக்கலாம்.
ம்ஹ்ம். ம்.
அது கண் கலக்கி வருமான்ட்டு பேர்லேயே இருக்கு பாருங்க, கண் கலக்கி வருமோன்ட்டு.
கலக்கி வரும்.
ஆனால் பண்ணுறது மோஷனுக்கு, ஆனால் அது கண்ணையும் சுத்தம் பண்ணும்.
கண்ணையும் சுத்தம் பண்ணும்.
அந்த ஆசனவாய் இப்படி இருக்குதுன்னா டைரெக்டாக நம்ம வந்து கையை உள்ளே விடக்கூடாது.
ம். ம்.
லேசாக இப்படி வச்சு அழுத்தி, இந்த இந்த ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேகையில் லேசாக அழுத்தி இந்த பக்கம் 10 சுற்று, இந்த பக்கம் 10 சுற்று சுற்றிட்டு விட்டுறணும்.
ம். ஆமா. ம். ம்ஹ்ம். ம்.
காலையில் ஒரு வாட்டி பண்ணால் போதும்.
ம்.
அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள்லேயே தண்ணி கட்டி தண்ணி கட்டி ஃப்ரீ ஆகிடும்.
நமக்கு ஓ!
அதுக்கு மேலே வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி வந்துடும்.
ம்ஹ்ம்.
வீக்லி ஒன்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும்.
ஓ!
இப்போ நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணலாம்.
ஓகே. ம்.
இல்லை இதெல்லாம் நமக்கு சரி வராது, நம்மளால் குமி முடியாது, தொப்பை இவ்வளோ பெருசு இருக்குது, என்னால் குமிஞ்சியில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு உடம்புல, அது இது பண்ண முடியாது அப்படின்னா அதுக்கான லேகியமும் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் கொரியரும் பண்ணுவேன் நான். இல்லை என்கிட்ட வந்து நான் வைத்தியம் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம்.
ம்ஹ்ம். ம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வயிறு தான் மெயினாக வந்து அண்டம் சொன்னேன். வயிறை சுத்தம் பண்ணாலே கிட்டத்தட்ட பாதி விதமான மாதிரி வராதுன்னு சொன்னேன்.
ம். எல்லா பாதி வியாதிகள் குறைஞ்சிரும்.
இப்போ வந்து சாதாரண ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு வண்டி வச்சுருக்கோம். 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணுறோம். ஒரு வண்டிக்கு ஒரு மோட்டரை எது இருந்தாலும் ஒரு ஆயில் ஊற்றி சர்வீஸ் பண்ணுறோம்.
கண்டிப்பா.
இவ்வளோ பெரிய உடம்பு நம்ம கடவுள் இவ்வளோ அற்புதமான உடம்பு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த உடம்பு வந்து நமக்கு சுத்தமாக கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் டாக்டர்கிட்ட போகிறோம்.
எஸ்.
கரெக்டுங்களா?
கரெக்ட்.
நல்லா இருக்கும்போது மாதம் ஒரு தடவை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, நான் எதுக்கு டாக்டர் போகணும்லாம் நினைக்கக்கூடாது.
ஓ! ஒரு தடவ ஜெனரல் செக்கப்.
சரிங்களா? ஜென்ரல் செக்கப் இப்போ வந்து ஜென்ரல் செக்கப்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறாங்க எல்லோரும்.
ஆமா.
ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு பூரா செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வியாதி என்னவோ அதை பார்த்து வைத்தியம் பண்ணுறாங்க. செக் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் ஜென்ரலாக நல்லா இருந்தாலும் சரி, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு ஜென்ரல் செக்கப் எல்லாமே வர்மத்தை பிடிச்சி எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஃபுல்லாக ஃப்ரீ பண்ணி விட்டோம்னா அந்த ரத்த ஓட்டம் சீராகிடுது.
ம்.
அப்புறம் எதுக்கு மலச்சிக்கல் எல்லா பிரச்சனையும் வருது?
எல்லாமே வரும்.
ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லாமே டோட்டல் பாடி சிஸ்டத்தையே நம்ம வந்து மாற்றிடலாம்.
கியூர் ஆகும். ஓ! ஓ!
அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன வயசானாலும் அட் the டேட்லேருந்து 100 வயசு வரைக்கும் நம்ம ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கலாம்.
ம். இருக்க முடியும். வாழ முடியும்.
எந்த ஒரு இது இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம
ஓகே. இப்ப இந்த மலச்சிக்கலுக்கும், அல்சருக்கும் என்ன உணவு நம்ம உட்கொள்ளலாம்?
உணவு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா ஐட்டம் தான் சாப்பிட்றத நிறுத்தணும்.
மைதா.
பேக்கரி ஐட்டம் நிறுத்தலாம்.
ம்.
காரம் கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ம்.
சரிங்களா? எதுவுமே நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, எல்லாமே ஆசைப்பட்டு சாப்பிட்றது தான். கம்மி பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். என் வார்த்தையை கவனிங்க, கம்மி பண்ணிக்கோங்கன்ட்டு. இதுக்கு மருந்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழை மரத்து குடிநீர். இந்த வாழை மரத்தை வெட்டுனா சொட்டு சொட்டாக தண்ணி வரும் பார்த்தீங்களா?
ம்.
அதை பிடிச்சு வச்சு ஒரு சின்ன ப்ராசஸில் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
நாங்கள் அதை வாங்கி குடிக்கும்போது அல்சர் ஒரு 15 நாள்லேருந்து ஒரு 30 நாளில் சரியாக போயிடும்.
ம். ம்.
அது இல்லையா நம்மளே செல்ஃபாக சரி பண்ணிக்கணுமா? தேங்காய் பால் ஒரு டம்ளர், வாழைப்பழம் ஒன்று, இதை டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு சரியாக போயிடும். அல்சருங்கிறது என்னென்னா, நம்ம சரியான நேரத்துக்கு சாப்பிட்லையோ, இல்லை பசி எடுத்து நம்ம விட்டோமோ, நிறையா காரம் சாப்பிட்றதோ, இதனால் வரக்கூடிய புண்ணு தான். புண்ணுன்னா அந்த லேயரில் ஒரு சின்ன ஓட்டை விழுந்திருக்கும்.
ம்.
அந்த ஓட்டை வந்து சும்மா நம்ம நூலளவு கூட இருக்காது. மைக்ரேன் அந்த நூலில் 100 மடங்கு கம்மியாக இருக்கும்.
100 மடங்கு கம்மியா.
அவ்வளோ சின்னது தான். அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜீரண சக்திக்கான ஆசிடு வெளியில் வர்றதுனால தான் அந்த புண்ணாகுது. அந்த ஓட்டையாகிறதுனால உள்ளே வந்து நம்ம சாப்பிட்ற உணவு ஜீரணிக்கிறதுக்கு ஒரு ஆசிட் ஒரு சொட்டு ட்ராப் உருவாகும் உள்ளே.
ஓ! ம்.
அந்த ஒரு சொட்டு நம்ம சரியாக சாப்பிடாதனால அது என்ன பண்ணோம்னா அந்த வயிற்றையே அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அரிப்பு தான் ஃபுட்டு அரிக்கும், குடல் அரிச்சிரும்.
ஃபுட்டு போனா ஃபுட்டு அரிக்கும். இல்லன்னா குடல அரிச்சிட்டுரும்.
அந்த குடலை அரிக்கிறதுனால தான் அந்த அல்சர் ஓட்டை விழுவுது. அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு நிறைய கொழுப்பு சாப்பிட்டீங்கன்னாவே அந்த ஓட்டை தானாக அடைஞ்சிரும்.
ஓ!
கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவு சாப்பிட்டாலே தானாக அடைஞ்சிரும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் கொழுப்பு இருக்குது, வாழைப்பழத்தில் சர்க்கரை இருக்குது.
ம். ம்.
சரிங்களா? அதே மாதிரி வாழை மரத்து குடிநீர் வந்து அரிப்புத்தன்மையை சரி பண்ணக்கூடியது, கல்லையே கரைக்கக்கூடியது.
ஓ! ஆமா.
அந்த இடத்துல வந்து நீங்கள் அது அந்த லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் அதை சாப்பிடும்போது ஈஸியாக சரியாயிடும். இந்த வர்ம புள்ளியும் நம்ம கொடுத்துக்கலாம்.
ஓகே டாக்டர், எனக்கு இன்னொரு கேள்வி. நீங்க ஃபுட்டுன்னு சொல்லும்போது, இது வந்து பேசிக்கா நீங்க சொன்னீங்க வாழைப்பழமும், தேங்காய் பாலும். இப்ப நான் வெஜிடேரியன் பிரியர்கள் அப்படின்றது வந்து இருக்காங்க. அதுல நான் வெஜிடேரியன்ல கொழுப்பு சம்மந்தப்பட்டதா சாப்பிடலாமா?
கண்டிப்பாக சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் ஆட்டுக்கால் வந்து கொழுப்பே நீங்கள் 100 கிராம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். ஆமா.
அது ரொம்ப நல்லது.
சாப்பிடலாம். ஓ! Okay, okay.
அது ஒன்று. Non veg சாப்பிட்றவங்க ஆட்டுக்காலில் போய் கொழுப்பு எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க, சுத்து கொழுப்புன்னு கேட்பாங்க.
ம். சுத்து கொழுப்பு.
சுத்து கொழுப்பு ஒரு 100 கிராம் கேட்டால் தருவாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து தனியாக சமைச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். அப்படியே முழுங்கக்கூடாது, நல்லா மென்று சாப்பிடணும்.
ஆ. ஆ. மென்னு சாப்பிடணும். அப்ப வந்து அந்த வயித்துல வந்து அந்த புண்ணு வந்து சரியாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம், சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ.
இன்னொரு காரணம், தண்ணியை அண்ணாந்து குடித்தா கூட இந்த அல்சர் ப்ராப்ளம் வரும்.
ஓ! கப்பி தான் குடிக்கணும்.
சரிங்களா? கப்பி சப்பி சப்பி தான். கப்பி குடிக்கலைன்னாலும் ஒருத்தர் முன்னாடி நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா வாயில் தண்ணி ஊற்றிக்கிட்டு நம் வாயை மூடிக்கிட்டு நாக்கில் தண்ணி பட்டு உள்ளே இறங்குனது அப்படின்னா அந்த தைராய்டு சுரப்பி வந்து கன்வெர்ட் பண்ணும்.
அப்படியே உள்ள போகக்கூடாது.
சரிங்களா? அதை கன்வெர்ட் பண்ணி உள்ளே கரெக்டாக கொண்டு போவோம். இல்லை டைரெக்டாக நம்ம தண்ணி வந்து வயிற்றுல ஊற்றுனா அந்த உற்பத்தியான ஆசிட் ஆஃப் ஆகிடும்.
ஓ! ஓ! இது நெறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், அல்சருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
பட் சாதாரணம் இல்ல.
நம்ம இது அல்சர் தானே, ஏதோ மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம்.
ம்.
அப்படி கிடையாது. இது அந்த சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம க்ளீனாக கொடுக்கணும். நம்ம
கொடுக்கும். ஓகே. இப்ப இதுக்கான வர்ம புள்ளிகள் வீடியோல பாத்துரலாமா?
கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அதை வந்து வாங்க பார்க்கலாம். அவங்க
ஓகே. ஸோ இப்ப அல்சர், மலச்சிக்கல் இது 2மே பார்த்தீங்கன்னா, எவ்ளோ பெரிய விஷயம். இதனால நம்மளுடைய உடல் முழுவதும் இருக்கக்கூடிய உறுப்புகள பாதிக்கும். அதே மாரி மலச்சிக்கல்னால கண்ண தான் ஃபர்ஸ்ட்டு பாதிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நான் இத வந்து மாஸ்டர் சொல்லி நான் வந்து கேள்விப்படுறேன்.
அதோட பேரே கண் கலக்கி வர்மம் தான்.
ஸோ அதான் கண் கலக்கி வருமம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஆசன வாயுவில். ஸோ அந்த இது நம்ம இதை வந்து வெக்கம், இதில் வந்து தப்பு சே அப்படின்லாம் நம்ம வந்து எதையுமே யோசிக்க கூடாது. அதை நம்ம செய்யும் போது 100% கியூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க அதுக்கான வர்ம புள்ளிகளை பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில்.
இப்போ மோஷன் ப்ராப்ளத்துக்கான வர்ம புள்ளி எங்கன்னு சொல்லியிருந்தேன். கண்கலக்கி வர்மம் வந்து நம்ம செல்ஃபாக தான் செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அடுத்த ரெண்டு வர்மம் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் இது வந்து மூத்திர காலம் இடது, மூத்திர காலம் வலது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொப்புள்ள இருந்து மூணாவது விரல் இங்கே அளவு வச்சுக்கணும். அப்படியே கீழே மூணாவது விரல் அளவு வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா 45 டிகிரிஸில் இந்த இடத்துல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெளிப்புறமாக தான் இப்படி அழுத்தி சுற்றணும். மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வயிறு கல் கட்டின மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லாவே ப்ரெஸ் பண்ணலாம். உங்களுக்கு வலிச்சாலும் பரவாயில்ல, நல்லா ப்ரெஸ் பண்ணி செய்யுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 10 சுற்று இப்படி சுற்றணும். இது மூத்திர காலம் வலது, இடது. அதே மூத்திர காலம் வலது, அதே மாதிரி இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3 வரல கீழே. இது பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக சுற்றணும். நல்லா கவனிங்க, இது வந்து வெளிப்பக்கமாக சுற்றணும். சுற்றுறது வேணால் ஒரே ஒரு பக்கம்தான், ஆனால் இது வெளிப்பக்கம் வருது, இது உள் பக்கம் வருது. சரிங்களா? இந்த உள் பக்கமும் இப்படி சுற்றும் போது மோஷன் ப்ராப்ளம் ஈஸியாக ரிலீஸ் ஆகும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா குடல் வந்து இப்படி வந்து இந்த இடத்துல கட்டாகி இப்படியே வந்து இப்படி தான் வெளியில் போகுது. அதனால் ஃபஸ்ட்டு இதை ரிலீஸ் பண்ணுறோம். இதை மேலே தூக்கும்போது மோஷன் ஈஸியாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். சரிங்களா? இதை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு ஜாலியாக வந்து மெதுவாக செய்யுங்க. பெரியவங்களுக்கு நல்லா அழுத்தி செய்யுங்க. சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் கண்கலக்கி வளமும் செஞ்சுக்கோங்க, இன்னும் எக்ஸலண்ட்டாக வேலை செய்வாங்க.
வெல், நம்மளுடைய இந்த வீடியோவில் சூப்பராக நீங்கள் அந்த ஆசன வாயுவில் இருக்கக்கூடிய மர்ம புள்ளிகள் வந்து டாக்டர் ஆல்ரெடி மாஸ்டர் நம்மக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மிக சிறப்பாக அந்த வர்ம புள்ளிகளும் நம்ம வந்து காமிச்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே இந்த வர்ம புள்ளிகளை நம்ம காமிச்சிட்டு தான் இருக்கோம். தனிப்பட்ட முறையில் ஒரு நபரை கூட்டிகிட்டு வந்து இந்த இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னும் நீங்கள் தெள்ள தெளிவாக கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம மாஸ்டர் கிட்ட வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வரக்கூடிய நெக்ஸ்ட் எபிசோடில் தலைவலியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கான கேள்விகள் இருந்தால் இமீடியட்டாக நீங்கள் எங்களுக்கு வந்து டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம் தெரிவோம்.
நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Energy Times, Ponnammapettai, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.